இந்த நூலினுடைய ஆசிரியர் குடத்தினை உதயநன் அவர்களே, தமிழ் வெளிச்சத்தினுடைய ஸ்தாபகர் அதனுடைய தலைவர் கண்ணன் அண்ணா அவர்களே, அதோடு எங்களுடைய மாவட்ட பதிவாளர் அவர்களே, மற்றும் என்னோடு இங்கு இன்னும் ஒரு கருத்துரையையும் இந்த நூல் தொடர்பான விமர்சனத்தையும் செய்ய வந்திருக்கின்ற சகோதரி அவர்களே, என்னுடைய ஆசான்களே கதி சார் மற்றும் ரூபசிங்க சார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட பதிவாளர் மற்றும் ஏனையோருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அரசியல் எனக்கு தரப்பட்ட தலைப்பு அரசியல். அண்மையில் தான் அரசியல் தொடர்பான ஒரு நூலையும் வெளியிட்டிருந்தேன் என்ற காரணத்தினால் தம்பி தந்திருந்தாரோ தெரியவில்லை. உண்மையில் அரசியல் என்பது ஒவ்வொரு தனி மனிதனும் கொள்ளும் இருக்கின்ற ஒரு விடயம். அந்த அரசியல் பேசப்பட வேண்டும். அந்த புத்தகத்திலே கூறு கூறப்படப்படுகின்ற விடயம் என்னவென்றால், ஒவ்வொரு தனி மனிதனும் அரசியல் பேசுகின்ற போதுதான் ஜனநாயகம் சரியான நேர்வழியிலே செல்லும். அது மாத்திரமல்ல, நாங்கள் அரசியலை பேசாது விடுகின்ற போது தவறானவர்கள் அந்த இடத்திலே இருப்பதற்கான களத்தினை அமைத்துக் கொடுத்தவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். ஆகவே நாங்கள் அரசியல் பேச வேண்டும். அந்த அரசியலை இந்த புத்தகமும் பேசியிருக்கின்றது. எப்படி பேசியிருக்கின்றது என்றால், தனி மனித அரசியலாக பேசியிருக்கின்றது, ஒரு குடும்ப அரசியலாக பேசியிருக்கின்றது, ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சி அல்லது அந்த கிராமத்தினுடைய அரசியலை பேசியிருக்கின்றது, அந்த ஊரினுடைய அரசியலை பேசியிருக்கின்றது, அந்த ஒரு இனத்தினுடைய அரசியலை பேசியிருக்கின்றது, ஒரு நாட்டினுடைய அரசியலை பேசியிருக்கின்றது, இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியலையும் பேசியிருக்கின்றது இந்த நூல். பல கதா கதாபாத்திரங்கள் வள்ளியம்மையில் தொடங்கி தர்சினி ஈராக வெளிநாட்டவர்களை கார்ஸ் கார்க்சன் நினைக்கிறேன் அவர்கள் தொடங்கி இவ்வாறு பல பாத்திரங்களை இந்த நூல் உள்ளடக்கி இருக்கின்றது நாவல். இந்த நாவலுக்குள்ளே நாங்கள் அரசியலை எப்படி பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், தனிநபர்களுக்கிடையிலே இருக்கின்ற அரசியல் என்பது அவர்களுடைய தங்களுடைய வாழ்வியலை கொண்டு செல்வதற்கு எப்படி நாங்கள் அரசியலை பயன்படுத்துகின்றோம் என்பது தொடர்பாக இருக்கும். அதற்கு அப்பால் தாங்கள் இந்த மண்ணிலே எப்படியெல்லாம் நுழைந்து தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி தங்களுடைய குடும்பத்தோடு சும சுகமாக வாழ்ந்து விடலாம் என்கின்றது தொடர்பாக இருக்கும் தனிநபர் அரசியல். இதை இப்படி இந்த புத்தகத்திலே எப்படி நாங்கள் சொல்லலாம் என்றால், ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாழ்பிடித்து எப்படி நான் எனக்கான ஒரு தொழிலை எடுத்துக்கொள்ளப் போகின்றேன் என்பது தொடர்பாக பேசியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வாழ்பிடிப்பதால் மாத்திரம்தான் நாங்கள் இங்கே நிலைத்திருக்க முடியும் என்கின்ற ஒரு விடயத்தையும் காட்டிக் கொடுப்பின் ஊடாகவும் பேசியிருக்கின்றது. இது ஒரு தனிநபர்களுக்கு இடையிலான ஒரு அரசியலாக அதை பார்த்துக் கொள்ள முடியும். அடுத்ததாக குடும்ப அரசியலாக நான் இதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், அது சிலருடைய பார்வையிலே அது அவர்களுடைய சூட்சுமமாக அல்லது அவர்களுடைய ஒரு கெட்ட எண்ணமாக பார்க்கலாம். ஆனால் நான் அதை அரசியலாக பார்க்கிறேன். எப்படி என்றால், எல்லா விடயத்திலும் நாங்கள் கூறி பழகிவிட்டோம். அரசியல்வாதிகளை பார்த்தால் நாங்கள் சொல்லி பழகிவிட்டோம், அரசியல்வாதிகள் மிகவும் மோசமானவர்கள், சூட்சுமம் நிறைந்தவர்கள், ஒன்றை இரண்டாக்கி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று. இது எங்களுடைய வாழ்வியல் முறையிலே வாழ்வியலிலே நாங்கள் கண்டுகொண்ட உண்மை. அதுதான் நடப்பதும் யதார்த்தம். ஆகவே இந்த வகையிலே இந்த தேவகி தர்சினியோடு, அதாவது மாமியார் மருமகளோடு எப்படி முரண்பட்டுக் கொள்ளுகின்றார், தனக்கு சாதகமாக எப்படி தன்னுடைய மகனை வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூட்சுமம் ஒரு அரசியல். அது நிச்சயமாக அந்த அரசியல் தெரிய பல இடங்களிலே அந்த அரசியல் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாடகமாக நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். நிச்சயமாக பல வீடுகளிலே இது வெளி பூதாகாரமாக வராமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற அரசியல். ஆகவே இதை நாங்கள் தட்டி கழித்து விட முடியாது. அடுத்தது கிராமம், அந்த ஊர் தொடர்பான அரசியல். ஒரு கிராமத்துக்கு அல்லது ஊருக்கு நாங்கள் எதையாவது கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இது அந்த கிராமத்தவர்களுடைய விருப்பம். அந்த கிராமத்தை முன்னேற்றுவதற்காக அவர்கள் அவா கொண்டிருப்பது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் தற்போது எல்லாம் ஓடிப்போய் எங்களுக்கு ரோட்டு போட்டு தாங்கோ, எங்களுக்கு அதை தாங்கோ, இதை தாங்கோ என்று கேட்பது ஒரு வழக்கம். அந்த வகையிலே இந்த சிதம்பரம் என்கின்ற பதா கதாபாத்திரம் தங்களுக்கு கிராமத்துக்கு வேறு வந்திருக்கின்ற அந்த மரங்களை நடுவதற்கு அவர் பாடுபட்ட விதம், அந்த அணிதிரட்டுவது, அதாவது சமூகத்தை அணிதிரட்டுவதில் இருக்கின்ற பாரியொரு தன்மை என்பன இந்த புத்தகத்திலே ஒரு அரசியலாக தன்னுடைய கிராமத்தை முன்னேற்றுவதற்கு எப்படி நாங்கள் இந்த நிலை நகர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையிலே நாங்கள் அதை பார்க்கலாம். அடுத்து எங்களுடைய போராட்டம், அது ப பெரியதொரு அரசியல், பெரியதொரு போராட்டம், எங்கள் விடுதலைக்கான போராட்டம். அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? இந்த புத்தகத்தை நான் படிக்கின்ற போது பார்த்தேன், இது எண்பதுகளுக்கு எழுபதுகளுக்கு எண்ப எழுபதுகளின் இறுதிப்பகுதியும் எண்பதுகளின் முற்பகுதியிலும் இருந்து ஆரம்பித்த ஒரு கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் சிதம்பரம் அவர்களுடைய மேலாளராக இருக்கின்றவர் சொல்கிற நாலஞ்சு பேர் சேர்ந்து நாட்டை பிடிச்சிருவாங்களோ, விடுதலையை கொண்டு வந்துருவாங்களோ என்றால் இயக்கங்கள் ஆரம்பித்த காலப்பகுதி அது. ஆகவே அந்த காலப்பகுதியில் இருந்து இந்த கதை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஆகவே இந்த கதையினுடைய ஆரம்பம் பின்னர் எப்படி இந்திய இராணுவம் இங்கே வருகின்றது என்பது எங்களுக்கு இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியலை பேசுகின்றது. அவர்கள் வருகின்ற போது நாங்கள் எப்படி அவர்களை எதிர்பார்த்தோம், அவர்கள் வருகின்ற போது நாங்கள் எங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் அவர்கள் எங்களை காப்பாற்ற போகின்றார்கள் இந்த சிங்கள இராணுவத்திடமிருந்து என்று எதிர்பார்த்தோம். ஏனென்றால் உள்நாட்டுக்குள் இருந்த அரசியல் தமிழர்களை கைது செய்வதும் அவர்களை கொண்டு சென்று சித்திரவதைப்படுத்துவதும் முகமூடிகளை போட்டு அவர்களை காட்டிக் கொடுப்பதுமாகத்தான் இருந்தது. அங்கே சீலன் எப்படி தன்னுடைய உயிரை காத்துக் கொள்வதற்காக காட்டிக் கொடுக்க போகின்றான் என்பதுதான் அங்கே இருக்கின்ற தனிநபர் அரசியலுக்குள் ஒரு முக்கியமானது. ஏனென்றால் அவனுக்கு அடி தாங்க முடியாது, தன்னை கொன்று விடுவார்களோ என்ற ஒரு பயம். ஆகவே எதையாவது செய்து தப்பிக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் பலர் இருந்தார்கள். இப்போதும் பலர் இந்த காட்டிக் கொடுப்பில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அரசியல் பக்கமாக இருந்தாலும் சரி, தனிநபர் பக்கமாக இருந்தாலும் சரி இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கு அப்பால் இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் இந்த அரசியலிலே இந்த நூல் சொல்லுகின்றது, கூட்டணியும் ஐக்கிய தேசிய கட்சியும் தான் அப்போது முக்கிய கதாபாத்திரங்களாக எங்களுடைய அரசியல் பரப்பிலே காணப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு எழுதப்பட்ட புத்தகமாக இருந்தாலும் கூட தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு என்கின்ற பகுதிகளிலே அப்போது கோலோச்சி காணப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியையும் கூட்டணியையும், கூட்டணி என்பது அப்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், மற்றது இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி என்பவற்றை உள்ளடக்கியதான ஒரு கூட்டுத்தான் தமிழர் விடுதலை கூட்டணி. ஆகவே இதே கூட்டணி என்கின்ற சொல் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கும் கூட்டணிக்குமான இடத்திலே நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியா கூட்டணியா என்கின்ற போது சிதம்பரம் அவர்கள் சொல்கின்றார், நாங்கள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று. ஆகவே பாருங்கள், அப்போதிருந்து இப்போது வரைக்கும் நாங்கள் ஒற்றுமையை பற்றி தான் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் ஒற்றுமைப்பட்டதே இல்லை. பல இடங்களில் பல தேர்தல்கள் வருகின்ற போது நாங்கள் ஒற்றுமையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம். அப்போதும் கதைத்திருக்கிறார்கள். இது யதார்த்தமான கதை. இந்த கதைக்குள்ளே நாங்கள் போய் அங்கே இருக்கின்ற பாத்திரமாக எங்களுடைய குடும்ப சூழலை வைத்து நாங்கள் இதை வாசிக்கின்ற போது மிகவும் வேதனையானதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த யுத்த காலத்துக்குள்ளே நாங்கள் சிக்கிக் கொண்டவர்கள். நாங்கள் இந்த யுத்தத்துக்குள்ளே இப்போது இருக்கின்ற தலைமுறை, அதாவது என்னுடைய மகன் அவர்களை சார்ந்த வயதினர் வந்து இந்த யுத்தத்தை பற்றி அவர்களுக்கு தெரிந்திருக்காது. ஆனால் நாங்கள் இரண்டையும் பார்த்தவர்கள், கற்றவர்கள். அந்த யுத்தத்துக்குள்ளே நாங்கள் கற்றவர்கள். ஆகவே தான் இங்கே இருக்கின்ற அந்த அரிக்கன் லாமிலே அந்த வெளிச்சத்தை குறைப்பதும் கூட்டுவதும் எங்களுக்கு கண்முன்னே வந்து செல்கின்றது. அந்த வெளிச்சத்துக்குள்ளே ஒருவர் ஒருவரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். உப்பு போட்டு தண்ணி விட்டு அதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் விட்டு விளக்கு கொளுத்தினவர்கள், புதிய புதிய கண்டுபிடி பிடிப்புகளை விளக்கி கண்டுபிடித்தவர்கள் நாங்கள் கற்பதற்காக. ஆகவே அப்படியான ஒரு காலச்சூழலில் வாழ்ந்தவர்கள் என்ற வகையில் இந்த புத்தகம் எங்களை ஒரு கணம் பழைய நினைவுகளுக்கு கொண்டு சென்றது. யாழ்ப்பாணம் கோட்டை அடிபாடு நடக்கின்ற போது, இந்த புத்தகத்தில் அது இல்லை, நடக்கின்ற போது நாங்கள் வீட்டுக்குள்ளும் பங்கருக்குள்ளும் ஓடி அந்த நினைவுகளை எங்கள் முன் கண் கொண்டு வந்திருந்தது. வல்லை வழியிலே அடிக்கிறான் ஹெலியிலே என்று சொன்னால் அவர்கள் எங்கே ஒழிப்பது என்று தெரியாமல் இருந்த காலம் அது. மரங்கள் இல்லை, பாலங்களுக்கு கீழ் புகுந்த கதைகள் இவையெல்லாம் நினைவுக்கு வந்து கொண்டிருந்தன. உண்மையில் எங்களுடைய வாழ்வியலை பேசுகின்றது. இந்த வாழ்வியல் சாதாரணமான வாழ்வியல் அல்ல, எங்களுடைய விடுதலை போராட்டத்தோடு ஐக்கியமான ஒரு வாழ்வியலை பேசியிருக்கின்றது. இது எங்களுக்கு எங்கள் வா எங்களுக்கு அப்பால் இது புலம்பெயர் தேசத்துக்கு எவ்வாறு இது கடத்தப்படுகின்ற போது அங்கே எவ்வாறு மனநிலைகள் மாற்றப்படுகின்றது, என்கின்ற போதெல்லாம் மிகவும் ஆழமான ஒரு கருத்தை சொல்லி இருக்கின்றது. இதற்கு அப்பால் இந்த ஐக்கிய தேசிய கட்சியும் கூட்டணியும் என்கின்ற விடயத்திலே நான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லு சொல்லிக்கொண்டு வந்த விடயத்தை சொல்லுகிறேன். அப்போது நாங்கள் ஒற்றுமையை பற்றி பேசினோம். பொது வேட்பாளர் என்ற விடயம் அப்போது பேசப்பட்டிருக்கிறது. இப்போதும் நாங்கள் பொது வேட்பாளருக்கு மீண்டும் வந்திருக்கிறோம். அப்போது நாங்கள் எங்களுடைய மாவட்டத்துக்கான அல்லது எங்களுடைய பிரதேசத்துக்கான பொது வேட்பாளரை பேசினோம். இப்போது நாங்கள் எங்களுடைய நாட்டுக்கான ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுதான். ஆகவே நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம், எந்த தீர்வும் அற்றவர்களாக. ஆகவே எங்களுடைய கடந்த இந்த கதையிலே கிட்டத்தட்ட எண்பதுகள் பற்றி பேசுகிறதாக இருந்தால் இப்போது நாற்பது வருடங்களுக்கு மேலாக நாங்கள் எதையும் சாதிக்காதவர்களாக எப்போதும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து நிலைப்பாட்டோடு தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இதை வழிநடத்துகின்ற அரசியல் தலைமைகள் எப்படி இருக்கிறது என்பதை இந்த கதையிலிருந்தும் இப்போது யதார்த்தத்தையும் பார்க்கின்ற போது மிகவும் மோசமான ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் நாங்கள் வந்து நிற்கின்றோம் என்பதுதான் உண்மை. நாங்கள் ஒரு விடிவு விடுதலைக்காக போராடிய இனம் இன்று விடிவு கூட விடியலை அடுத்த நாள் விடுகின்ற போது கூட இரு எப்படியாக இருக்கும் என்று ஏங்குகின்ற நிலைமைக்கு வந்து நிற்கின்றோம். நாங்கள் நாட்டுக்காக போராடியவர்கள் இப்போது எங்களுடைய காணிகள் போய்விடுமா என்கின்ற நிலைப்பாட்டில் ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய ஒரு விடுதலை போராட்டத்திலே சுபிட்சமாக ஒரு நாடு கிடைத்து அங்கு ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்பியவர்கள் இன்று ஒரு கோவிலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம் நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். அதாவது உதாரணமாக சொல்லப்போனால் வெடுக்குநாரி, குருந்தூர் மலை போன்ற ஒரு கோவிலை வைத்து கும்பிடுவதற்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களாக எங்களை கொண்டு விட்டிருக்கின்றார்கள். ஆகவே விடுகின்ற போது எங்களுடைய நிலம், எங்கள் நாங்கள் வாழுகின்ற இடத்தையும் அவர்கள் தொல்பொருள் என்றும் வன ஜீவராசிகள் என்றும் வன இலாகா என்றும் ஆக்கிரமித்து விடுவார்களோ என்று ஐயப்பாட்டோடு வாழ்கின்ற ஒரு இனமாக நாங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இது எங்களுடைய கதைகளை பேசுகின்ற புத்தகமாக ஒரு நூலாக நான் பார்க்கின்றேன். உண்மையில் இந்த இருட்டுக்குள் இருளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வெளிச்சம் என்பது எங்களுடைய வாழ்வியலை பேசுகின்றது. எங்கள் வாழ்வில் ஒரு நம்பிக்கையின் வெளிச்சம் வர வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொருவரும் எங்களுடைய கடந்த வரலாறுகளை புரட்டி பார்க்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு எதிர்கால சந்ததிக்கு கடத்த வேண்டும். இன்று வாசிப்பு குறைந்து செல்லுகின்ற காலத்திலே ஐம்பது அத்தியாயங்களையும் நானூற்றி எண்பத்தைந்து பக்கங்களையும் கொண்ட ஒரு நூலாக இது வெளிவந்திருக்கின்றது. உண்மையில் இது இன்று இணையதளங்களிலே ஒன் மினிட் ரீட் என்று சொல்லி போட்டால் தான் அவர்கள் அந்த பக்கத்துக்கு சென்று வாசிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்ற போது இப்படியான ஒரு நூல் வந்திருக்கின்றது. எங்களுடைய இளைஞர் இளம் சந்ததிக்கு இதனை கடத்துவோம், எங்களுடைய வரலாற்றையும் கடத்துவோம் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி பண்டாரவன்னியன் புத்தக நிலையத்தினருக்கு இந்த என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.